அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஒவ்வொரு நாளும், அதாவது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய மூட்டுகள் இருக்குதுல, உடம்புல அங்கங்க எலும்புகள் சேரக்கூடிய இடங்கள்ல ஒரு மூட்டு ஒண்ணு இருக்கும். அந்த மூட்டை உடைச்சா அந்த கை தனியா வந்துடும். அந்த மூட்டை தட்டினாங்கன்னா முகத்தை தனியா கழட்டலாம். எப்படி நட் போல்ட் போட்டு டைட் பண்றாங்களோ அது மாதிரி உடம்புகள் அங்கங்க அல்லாஹ் மூட்டு வச்சிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய உடல்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூட்டினுடைய எலும்புகளுக்காக வேண்டியும் நீங்கள் தர்மம் செய்வது உங்கள் மீது கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த அளவுக்கு பொருளாதார வசதிலாம் எங்களுக்கு இல்லையே, தினமும் போய் தர்மம் செய்யின்னு சொன்னா நாங்க எப்படி தர்மம் செய்யறது, எங்கள்கிட்ட அந்த அளவுக்கு பொருளாதாரம் வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லையே என்பதாக கேட்கும் பொழுது நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல, அது தர்மம் செய்வதனால் அந்த மூட்டுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அது தர்மமாக ஆகாது. அதுக்காண்டி நீங்க பொருளை தான் தர்மம் கொடுக்கணும், காசு கொடுக்கணும், உணவு கொடுக்கணுங்கிறது அர்த்தம் அல்ல. உங்களுக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு உதவி, அதை அல்லாஹ் அந்த தர்மம் செய்த அந்த நன்மையில எடுத்துக்குவான். அதே போன்று பிறருக்காக வேண்டி நீங்கள் நல்லதை நினைப்பது, உதவியெல்லாம் செய்ய முடியல, அவர் கஷ்டப்படுற அளவுக்கு அவருக்கு உதவி நம்மளால செய்ய முடியல, பொருளாதாரம் இல்லாம இருக்கலாம், வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா வந்து அவர் என்ன செய்யறாரு, நம்மள்ட்ட புலம்புறாரு, இப்ப இவருக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், ஆனா கொடுத்து உதவ முடியல. அப்போ இந்த இடத்துல யா அல்லாஹ் இவருடைய இந்த கஷ்டத்தை நீ நீக்குவாயாக என்பதாக அவருக்காக வேண்டி நலம் நாடி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வது. இல்லைன்னா மனசுக்குள்ள நினைச்சுக்கிறது, இவருக்கு இவருடைய பிரச்சனையை நீ தீர்த்து வை என்பதாக பிறருடைய நலம் நாடுவதும் உங்களுக்கு என்ன செய்யப்படும், நீங்கள் பொருளாதாரத்தை, உணவை, ஆடைகளை நீங்க தர்மம் செய்த நன்மையை அல்லாஹு தாலா இந்த மாதிரி பிறருக்கு நீங்கள் நலம் நாடுவதால் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். இதுதான் ஒவ்வொரு எலும்புக்கும் நாம் செய்யக்கூடிய தர்மம் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்ப இந்த ரெண்டு விஷயம்தான், ஒண்ணு ஈமானில் உறுதியாக இருந்து உண்மையாளர்களாக அல்லாஹுவை அடிபணிந்தவர்களாக தொழுகக்கூடிய தொழுகையாளிகள், அல்லாஹ்வுடைய இபாதத்தை செய்யக்கூடியவர்கள். ரெண்டாவது அடுத்தவருக்காக வேண்டி பிறருடைய நலம் நாடுதல், பிறருக்காக வேண்டி உதவி செய்தல், பிறருக்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு உதவியிலையும் அல்லாஹ் பெரிய பரக்கத்தை வச்சிருக்கான். இந்த ரெண்டு தன்மை உள்ள அந்த அடியான் அல்லாஹ்விடத்துல வக்ஃபிர் லனா ரப்பனா, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு என்பதாக கேட்டால் அவருக்கு விரைவாக உடனடியாக மன்னிப்பு வழங்கப்படும். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வஹுலுக்கு ஹைரம் மின்ஹான் ஒரு துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. யா அல்லாஹ் நீ எனக்கு எனது துன்பத்தில் நற்கூலியை தருவாயாக என்பதாக கேட்பாங்க. எப்பெல்லாம் எனக்கு கஷ்டம் வருதோ அந்த கஷ்டத்தை